வணக்கம் வாடிக்கையாளர்களே, welcome to நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தை. ஒரு அட்ராக்டிவான எலிவேஷன், எலிவேஷன் ஃபுல்லாவே உங்களுக்கு டைல்ல பக்காவான இன்டீரியரோட ஒரு வீட்டை தான் நாங்கள் உங்களுக்கு இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வீட்டோட மாடல், டிசைன் இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இப்படி ஒரு வீடு கட்ட முடியுமா அப்படின்னு நீங்க எதிர்பார்க்காததை விட இந்த வீடு உங்களுக்கு இருக்கும். இந்த வீட்டோட பட்ஜெட், லேண்ட் ஏரியா, build up இது எல்லாமே இந்த வீட்டோட ஃபுல் வீடியோல நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இந்த வீட்டோட மாடல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 BHK duplex villa தான் நீங்க பார்க்க போறீங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். இன்ட்ரோல சொன்ன மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு எலிவேஷன்ல இருந்து வீட்டோட லிவிங் ஹால், பெட்ரூம் இது எல்லாமே உங்களுக்கு ஒரு அட்ராக்டிவா பார்த்து பார்த்து செதுக்குன வீடு தான் இந்த வீடு. இந்த வீட்டோட மெயின் கேட்ல இருந்து ஃப்ரண்ட் எலிவேஷன்ல இருக்கிற கலர், அதுல நம்ம கொடுத்துருக்கிற டைலு, பால்கனி இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அட்ராக்டிவான வீடு தான் நமக்கு இதில் எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 1250 ஸ்கொயர் ஃபீட்ல தான் நம்ம அந்த வீட்டை கட்டியிருக்கோம். இந்த வீட்டோட கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னாலே தெரியும், போர்டிகோ ஏரியால உங்களுக்கு 3 சைடு வாலுமே ஃபுல்லாவே உங்களுக்கு வால் டைல்ல ஒரு நல்ல ப்ரௌன் கலர், அதாவது உங்களுக்கு ஃப்ரண்ட் எலிவேஷன்ல இருந்து ஆரம்பிச்சு போர்டிகோ அதோட வால் எல்லாமே அட்ராக்டிவா எடுத்து கொடுக்குற மாதிரியே கலர் ஆப்ஷன் வரைக்கும் நம்ம அதில் எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வீட்டோட மெயின் டோருக்கு முன்னாடி இருக்கிற சேஃப்டி கேட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாவே எம்எஸ்ல main door first quality teak வுட்ல வர மாதிரியே நம்ம இந்த வீட்டை உங்களுக்கு பண்ணியிருக்கோம். இந்த வீட்டோட லிவிங் ஹாலே பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பிங்க் அண்ட் எல்லோ கலர் பேட்டர்ன்ல நல்லா பிரைட் கலர் ஆப்ஷன்ல தான் நம்ம கொடுத்துருக்கோம். இன்ட்ரோல சொன்ன மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு டியூப்ளெக்ஸ் வில்லா. இதோட லிவிங் ஹால் ஃபுல்லாவே உங்களுக்கு சிம்பிள் அண்ட் எலிகண்டான ஒரு ஃபால் சீலிங் மாடல்ல ஸ்பாட்லைட் ஆப்ஷனோட கொடுத்துருக்கோம். இதுதான் நம்ம இந்த வீட்டோட பூஜை ரூம் பார்க்குறோம். இந்த பூஜை ரூம் பக்கத்துலேயே உங்களுக்கு ஒரு யூட்டிலிட்டி ஏரியாவும் இருக்குது. இதுல உங்களுக்கு ஒரு காமன் டாய்லெட் ஆப்ஷனும் நம்ம இதில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதோட சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7க்கு 4 அப்படிங்கிற ஒரு நல்ல காம்பேக்டான சைஸ்லேயே நம்ம இந்த காமன் பாத்ரூமை நம்ம உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இந்த பாத்ரூமோட டோர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு யூபிவிசி டோர் தான் கொடுத்துருக்கோம். இந்த காமன் பாத்ரூம் ஃபுல்லாகவே உங்களுக்கு வால் டைல் ப்ரொவிஷன், வெஸ்டர்ன் கிளாஸட்டோட நம்ம இந்த காமன் பாத்ரூம் உங்களுக்கு கொடுத்துருக்கோம்.
இதுலயே உங்களுக்கு ஷவர் ஆப்ஷன் வரைக்கும் எல்லாமே ஃபுல் ப்ரொவிஷனும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வீடு ஒரு டியூப்ளெக்ஸ் வில்லான்னு சொல்லியிருந்தோம். இதுல உங்களுக்கு வீட்டுக்குள்ளேயே ஸ்டெப்ஸ்ல ஃபுல்லாவே எஸ்எஸ்ல ஹேண்ட்ரைல் எல்லாமே ஒரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மெட்டீரியலோட கொடுத்துருக்கோம். இப்போ நீங்க பாக்குறது தான் இந்த வீட்டோட கிச்சன். ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட் வீட்டில் உங்களுக்கு மேக்சிமம் எந்த அளவுக்கு ஒரு கிச்சனுக்கு ஏரியா ப்ரொவைட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஃபுல்லாகவே பண்ணியிருக்கோம். குக்கிங் பிளாட்ஃபார்ம் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரானைட்லையும் 6 அடி வரைக்கும் வால் டைல் ப்ரொவிஷன் ஒரு நல்ல பிளாக் கலர் டைலே நம்ம கொடுத்துருக்கோம். இதுலயே உங்களுக்கு ஒரு வாஷ் பேஷன் ஆப்ஷனும் வந்துருது. இதோட மாடலை பார்த்தீங்கன்னாலே தெரியும், நார்மல் ஸ்கொயர் டைப்ல இல்லாம ஒரு ரவுண்ட் ஷேப்ல ஒரு அட்ராக்டிவான ஒரு வாஷ் பேஷன் தான் நம்ம இதுல உங்களுக்கு செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ஸ்டெப்ஸுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களோட ஸ்டோரேஜ், அதாவது உங்களோட இன்வெர்டர் ஸ்டோரேஜ் இது எல்லாமே வச்சுக்கிற மாதிரி இருக்கு. இப்போ நீங்க பாக்குறது தான் இந்த வீட்டோட கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கிற செகண்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு 12க்கு 10 அப்படிங்கிற ஒரு நல்ல காம்பேக்டான சைஸ்ல ஒன் சைடு, அதாவது ஒரு சைடு கான்ட்ராஸ்டா கிரீன் கலர்லையும் மீதி ரெண்டு சைட்லையும் உங்களுக்கு ஐவரி கலர்லையும் கொடுத்துருக்கோம். இதுல உங்களுக்கு வென்டிலேஷன், ஸ்டோரேஜ் எல்லாத்துக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். அடுத்ததான் நம்ம பார்க்கறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் G+1 வில்லான்னு சொல்லியிருந்தோம். இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிற ஸ்டெப்ஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரானைட்லேயே கொடுத்துருக்கோம், டைல்ல இல்லாமல். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல உங்களுக்கு தேவையான அளவு ஒரு பெரிய ஹால் மாதிரியே நம்ம இதுல ப்ரொவிஷன் கொடுத்துட்டு தான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல உங்களுக்கு ரெண்டு பெட்ரூம் நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கிற ஒரு மாஸ்டர் பெட்ரூம் தான் நம்ம பார்க்குறோம். இந்த மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் உங்களுக்கு 13க்கு 10 அப்படிங்கிற சைஸ்ல கொடுத்துருக்கோம். இதுல உங்களுக்கு வென்டிலேஷனுக்கு 4க்கு 2ன்ற ஒரு விண்டோ, கடப்பாலையே ஃபுல்லாவே உங்களுக்கு ஷெல்ஃபு, மேலே லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனுமே நம்ம இந்த வீட்டில் இருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கிற பெட்ரூம்ல ஒரு வால்ல கான்ட்ராஸ்ட் உங்களுக்கு கிரீன் கலர் கொடுத்திருந்த மாதிரி இதுல உங்களுக்கு பிங்க் கலர் பேட்டர்ன்ல கொடுத்துருக்கோம். இது நம்ம இந்த மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூம். இதோட சைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 7க்கு 4 அப்படிங்கிற சைஸ்ல ஃபுல்லாவே உங்களுக்கு வால் டைல் ஆப்ஷனோடையும் ஷவர், உள்ளே உங்களுக்கு ஒரு வாஷ் பேஷன், இது எல்லா ப்ரொவிஷனோடையுமே நம்ம இந்த அட்டாச் பாத்ரூமை நம்ம உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதோட டோர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு யூபிவிசி டோர்ல கொடுத்துருக்கோம். இதுல உங்களுக்கு பாத்ரூம் அசசரிஸ், எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எதுவுமே நீங்க பண்ண தேவையில்லாத அளவுக்கு எல்லாமே நாம உங்களுக்கு இந்த அட்டாச்சு பாத்ரூம்ல ப்ரொவிஷன் பண்ணியிருக்கோம். டவல் ராட்ல இருந்து சோப் வைக்கிற உங்களுக்கு அசசரிஸ்ல இருந்து எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்ததான் நீங்க பாக்குறது இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கிற ரெண்டாவது பெட்ரூம், அதாவது இந்த வீட்டோட மூணாவது பெட்ரூம் தான் நம்ம பாக்குறோம்.
எப்படி உங்களுக்கு லிவிங் ஹாலில் பிங்க், கிரீன், எல்லோ இந்த 3 கலர் காம்பினேஷனில் கொடுத்துருந்தோமோ இந்த 3 பெட்ரூமுமே உங்களுக்கு கிரீன், எல்லோ, பிங்க் இந்த 3 கலர் காம்பினேஷன்லையுமே ஒரு சைடு வால் கான்ட்ராஸ்டாகவே கொடுத்துருக்கோம். இதுக்கு முன்னாடி பார்த்த 2 பெட்ரூம்க்கு ஈக்குவலாகவே இந்த பெட்ரூமும் உங்களுக்கு 13க்கு 10 அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரியே இந்த பெட்ரூம்ல இருக்கிற அட்டாச்சு பாத்ரூம்லையுமே உங்களுக்கு 7க்கு 4 அப்படிங்கிற சைஸில் வெஸ்டர்ன் கிளாசெட்டு, ஷவர் ஆப்ஷன், உங்களுக்கு உள்ளேயே வந்து அட்டாச்சு வாஷ் பேசின் ஆப்ஷன் இது வரைக்கும் எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதில் பார்த்த மாதிரியே இதில் உங்களுக்கு டவல் ராட் ஆப்ஷன் வரைக்கும் எல்லாமே ஃபுல்லாகவே பாத்ரூம் அக்சசரிஸ் ஃபுல்லாகவே நம்ம உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் பார்க்குறது ஒரு மெயினான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா ஏற்கனவே சொல்லிட்டோம் 1200 ஸ்கொயர் ஃபீட்டு. இந்த வீட்டோட பில்டப் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2300 ஸ்கொயர் ஃபீட்டில் தான் நாங்கள் உங்களுக்கு இந்த வீட்டை பில்டப் பண்ணியிருக்கோம். இந்த வீட்டோட Facing அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சவுத் ஃபேஸிங்கில் நம்ம இந்த வீட்டை உங்களுக்கு பில்டப் பண்ணியிருக்கோம். இந்த வீடு உங்களுக்கு கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்றது இந்த வீட்டோட டெரஸில் இந்த வீட்டோட சரௌண்டிங் காட்டும் போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீட்டோட பட்ஜெட் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஒரு ரீசனபிளான பட்ஜெட் தான் நம்ம உங்களுக்கு இந்த வீட்டை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதோட வீட்டோட பட்ஜெட் உங்களுக்கு பார்க்கும்போது 85 lakhs negotiable தான். பாருங்க, இந்த வீட்டில் எப்படி நீங்க போர்ட்டிகோல வால் டைல் பார்த்தீங்களோ அதே மாதிரியே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல பால்கனி அண்ட் சிட் அவுட்லையும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே எஸ்எஸ்ல ஹேண்ட் ரயில் பண்ணி இந்த வால் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபுல்லாகவே வால் டைல்லே நம்ம செதுக்கியிருக்கோம் இந்த வீடு. இந்த வீடு உங்களுக்கு கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் தான் நம்ம இந்த வீட்டை உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வீடு உங்களுக்கு கரெக்டாக அமைஞ்சிருக்கிற இடம் நம்ம vellore வாஞ்சியூரில் தான் நமக்கு உங்களுக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இதுக்கு நியர்பை ரெசிடென்ஷியல் ஏரியா என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நம்மளோட kalinjur நியர்பைல தான் நமக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இதோட லேண்ட்மார்க் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே ரெசிடென்ஷியலுக்கு நடுவில் நம்ம vp Mahal பக்கத்தில் தான் இந்த வீடு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற இந்த நம்பரை கால் பண்ணுங்க. ஃபுல்லாகவே ரெசிடென்ஷியலுக்கு நடுவில் இருக்கிற இந்த வீட்டில் உங்களுக்கு ஃப்ரண்ட்ல என்ட்ரி கேட்ல இருந்து ஆரம்பிச்சு டெரஸ்ல இருக்கிற வரைக்கும் ஒரு ஒரு விஷயமும் நாம பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடு உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியிற அந்த நம்பரை கால் பண்ணுங்க. நம்மளோட வீடு வீட்டுமனை சந்தை யூடியூப் சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களோட Instagram and Facebook pages follow பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சேனல் வீடு வீட்டுமனை சந்தையிலேருந்து நான் உங்கள் ஷோபி. திருச்சியில் நம்ம இப்போ ஒரு லேண்ட் வாங்கணும்னு முடிவு பண்ணுறோன்னா அதை சுற்றி என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு யோசிப்போம். நம்ம சைட்லேருந்து 5 to 10 minutes டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் இருக்கணும், ஸ்கூல்ஸ் இருக்கணும், காலேஜஸ் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் இருக்கணும், பெட்ரோல் பங்க் இருக்கணும்னு யோசிப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம வாங்குற சைட்டு கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கணும், டிடிசிபி ரேரா அப்ரூவலோட இருக்கணும், தார் ரோடு இருக்கணும், சிசிடிவி கேமரா இருக்கணும், சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்கணும், கவர்மெண்ட்டோட 3 ஃபேஸ் இபி லைன் இருக்கணும், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கணும். இதெல்லாம் யோசிப்போம் இல்லைங்க. இப்படி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற இடம் தான் நம்ம சைட் சிகேபி அவென்யூ. அதுவும் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, உங்க பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. Thank you.